ஆதரவளிக்க அரசு ஊழியர் சங்கம் கூட நிற்க ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி. ஒன்றுபட்ட போராட்டம்.
ஈடுபடும் கலெக்டர் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. 65 படி திருத்தப்பட்ட துணை வட்டாட்சியர் பட்டியலை வெளியீடு. கடுமையான நடவடிக்கைகளை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. மாவட்ட ஆட்சியரே, மாவட்ட ஆட்சியரே, ரத்து செய்ய மறுப்பாயானால் தீவிரமாகும், தீவிரமாகும் போராட்டங்கள் தீவிரமாகும். ரத்து செய், ரத்து செய். வருவாய்த்துறை அலுவலர் சங்க மாவட்ட செயலாளரின்
தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம், தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம். அப் அப் கார்த்திகேயன் எஜமானர் அல்ல, நாங்கள் இங்கே அடிமைகள் அல்ல. அடக்குமுறை ஒழியட்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. பிரதான கோரிக்கை ஏற்க வேண்டும் சர்க்காரே. துறை ஊழியர் நாங்கள். கார்த்திகேயன் செயலாளர். தமிழக அரசு, தமிழக அரசு, தலையிடு, தலையிடு. ஊழியர் விரோத பத்திரிகையை மதிப்பதில்லை. உங்கள் எண்ணத்தில் நீங்கள் திருந்திக்கோ, திருந்திக்கோ. கேட்டுப்பார். திருத்தி அனுப்பினோம், திருத்தி அனுப்பினோம். அவர்களிடம் கேட்டுப்பார். மோதாதே. அரசு என்னும் அச்சாணியில் சுழன்று ஓடும் சக்கரம் நாங்கள். எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கின்றோம். நிச்சயமாய் நாங்கள் எல்லாம் விட்ட எங்கள் முன்னே, விழித்துக் கொண்ட எங்கள் முன்னே அடக்குமுறை தூள் தூள் தூள். We are one, we are one. We will win, we will win. ஐயா அமைதி, அமைதி.
நெல்லை மாவட்ட ஆட்சியருடைய ஊழியர் விரோத போக்கை கண்டித்து கடந்த 4ஆம் தேதி 4/7/2024 அன்று தமிழ்நாடு வருவாய்த்துறை சங்கத்தினுடைய மாநில தலைவர், மாநில பொதுச் செயலாளர் உள்ளிட்ட மாவட்ட நிர்வாகிகளோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்தித்து இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, கோரிக்கைகளை வருவாய் நிர்வாக ஆணையத்தில் அனுப்பப்பட்ட சுற்றறிக்கையின்படி, உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அனுப்பப்பட்ட சுற்றறிக்கையின்படி துணை வட்டாட்சியர்களாக இருக்கக்கூடிய சகோதரர்களை முதுநிலை வருவாய் ஆய்வாளராக பதவியிறக்கப்பட்ட அந்த ஆணையை உடனடியாக நீங்கள் அரசாணை 65 அமுல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட பொழுது 2 தினங்களிலே உங்கள் கோரிக்கையை நிறைவேற்றி தருவதாக அன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் எங்களிடத்தில் எடுத்து சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு தேதி 21 ஆகிவிட்டது. ஜியோ நம்பர் 65 அமல்படுத்த இந்த மாவட்ட நிர்வாகம் மறுத்து கொண்டிருக்கின்றது. ஆக ஊழியருடைய நலனுக்காக நாங்கள் போராட தயாராக இருந்து கொண்டிருக்கின்றோம். மாவட்ட நிர்வாகம் எங்களை அழைத்து பேசும் என்று எண்ணியிருந்தோம். ஆனால் இதுவரை இந்த மாவட்ட நிர்வாகம் எங்களை அழைத்து பேசவில்லை. அது மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய வட்டாட்சியராக இருந்தாலும் சரி, துணை வட்டாட்சியராக இருந்தாலும் சரி, முதுநிலை வருவாயாளராக இருந்தாலும் சரி, குறிப்பானை என்று சொல்லி சோகாஸ் நோட்டீஸ் என்று கொடுக்கப்பட்டு 15 தினங்களிலே 17A 17B என்றெல்லாம் அன்றைக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லை, ஒரு வட்டாட்சியருக்கு இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் வருகை தந்த பொழுது 5 ஆண்டு காலம் ஸ்டாப்பேஜ் இன்கிரிமெண்ட் கட் பண்ணி ஒரு உத்தரவை போட்டார். அன்றைக்கு நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் நேரில் சென்று கேட்ட பொழுது, நான் எழுதிவிட்டேன், அவர்களுக்கு உதவி செய்கிறேன், சிஆர்ஏ அலுவலகத்திலே மேலும் முறையீடு செய்ய சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் இதுவரை அந்த வட்டாட்சியருக்கு எவ்வித உதவியும் இந்த மாவட்ட நிர்வாகம் செய்யவில்லை. இது மட்டுமல்ல, வருகின்ற 25ஆம் தேதி இந்த கோரிக்கையை இன்னும் 2 தினங்கள் நிறைவேற்றாவிட்டால் வருகின்ற 25ஆம் தேதி ஒரு நாள் தற்செயல் விடுப்பு போராட்டம் நடத்தி போராட்டம் நடைபெற உள்ளது. அதற்கு பிறகு மாநில வருவாய்த்துறை சங்கத்தினுடைய மாநில மாநாடு ஆகஸ்ட் 2, 3 நடைபெற இருக்கின்றது. மாநாட்டுக்கு பின்பு தமிழகம் முழுவதும் இக்கோரிக்கையை நிலைநிறுத்தி போராட்டம் நடைபெறும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மு. சுப்பு, மாநில செயலாளர், தமிழ்நாடு வருவாய்த்துறை சங்கம்.